ஹாய் எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து பேச போகிறோம். இந்த நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மத்தேயு 16வது அதிகாரத்தில் 16வது வசனத்தில் சீமோன் பேதுரு இயேசு கிறிஸ்து என்னை யார் என்று கேட்டதற்கு வந்து பிரதியுத்தரமாக நீர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்னான். அதற்கு இயேசு கிறிஸ்து சொன்னாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ ஒரு பாக்கியவான். மாமிசமும் இரத்தமும் இதை வெளிப்படுத்தவில்லை, பிதாவாகிய என் தேவன் உனக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் வசனங்கள் தள்ளி இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு காமிச்சார். அது முதல் தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் வேதபாரகராலும் பிரதான ஆசாரியர்களாலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுக வேண்டும் என்று சொன்ன உடனே வந்து சீமோன் அவரை அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, இந்த சோதனை உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுதான் பேதுரு. ஸோ அந்த டைம்ல வந்து பேதுரு வந்து சோதனையை குறித்து ஒரு சிந்தனையோடு இருந்தான். பட் ஆனா 1 பேதுருல எழுதும் பொழுது சோதனையை குறித்து வேறு மாதிரியாக சிந்தனையை கொண்ட பேதுருவை நம்ம பார்க்கிறோம். இந்த வசனங்கள்ல வந்து நம்ம பார்க்கும் பொழுது 1 பேதுரு 4வது அதிகாரம் 12வது வசனம் படிக்கும் பொழுது, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவிலே பற்றி எரிகிற அக்னியை குறித்து ஏதோ புதுமை என்று நீங்கள் திகைத்திராதீர்கள். நீங்க சோதனைக்கு உள்ளாகப்படும் பொழுது அந்த அக்னியை பார்த்து இது ஏதோ புதுசா இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு இது நேரிடக்கூடாது அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க அப்படின்னு சொன்னதும் பேதுரு தான். இதே 4வது அதிகாரம் 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனத்துல பேதுரு என்ன சொல்றான்னா, நம்மளுடைய மாமிசமானது நம்மை கடனாளியாக்கும். ஒரு சில சமயம் அந்த மாமிச இச்சை நம்ம கிட்ட பேசும் பொழுது இதை நீ செய் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இச்சைக்கு இடம் கொடுக்காம அந்த மாமிச இச்சையிலிருந்து நம்ம தள்ளி போகும்போது நம்ம ஒரு சின்ன சோதனைக்குள்ளாக்கப்படுவோம். ரைட்? அந்த சோதனை மிகவும் அருமையான சோதனை அப்படின்னு பேதுரு சொல்றாரு. 1 பேதுரு 4வது அதிகாரம் 1, 2, 3வது வசனம். ஏன் இதே தான் பவுல் சொன்னான் ரோமர் 8:12 நாம் நம்மளுடைய மாமிசத்தின் இச்சைகளுக்கு கடனாளி அல்ல. ஸோ நம்மளுடைய மாமிச இச்சை நம்மளை கடனாளி மாதிரி நம்ம கூட பேசும் பொழுது அதை நோன்னு சொல்றோம். உன்னுடைய வலது கை பாவத்தில் இறங்கினால் அந்த கையை எடுத்து விடு அப்படின்றாரு. அப்ப அது சோதனை தான். இந்த மாதிரியான சோதனை மிகவும் அருமையான சோதனை அப்படின்னு சொன்னதும் பேதுரு தான். 1 பேதுரு 3:21, 25 இந்த சோதனைகளுக்கு நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறதுன்றது பக்கத்துல இருக்கிற இன்னொரு விசுவாசி அல்ல, இயேசு கிறிஸ்துவே அப்படின்னு சொன்னதும் பேதுரு தான். அந்த இயேசு கிறிஸ்து 3:21 இருபதுல இருந்து 25 வரைக்கும் அவர் சோதனையை சகிச்ச பொழுது இரண்டு விதமா அந்த சோதனை இருந்தது. ஒன்னு, அவர் கீழ்ப்படிந்து சென்றார். அவர் சோதிக்கப்படும் பொழுது, அவர் மேல அடிபடும் போது அவர் அதை எதிர்க்கவில்லை. பிதாவின் சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து சென்று அந்த சோதனையை அனுபவித்தார். ரெண்டாவது, அவர் சோதிக்கப்பட்டதுன்றது அவருக்காக அல்ல, ரைட்? நம்மளுடைய பாவங்களின் நிமித்தமாக அவர் சோதிக்கப்பட்டார். ஸோ சப்மிசிவ் நேச்சர், ரெண்டாவது சாக்ரிஃபிஷியல் நேச்சர், அதை பற்றி பேசணும். கடைசியாக வந்து 1 பேதுரு 1வது அதிகாரம் 6-7 நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளுக்குள்ளே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிறது உங்களுடைய விசுவாசம் சோதனைக்கு மத்தியிலே அப்படின்னு சொல்றோம். ரைட்? ஸோ ஒரு நாட்டோட அந்த கரன்சியோட மதிப்பை நிர்ணயிக்கிறதுன்றது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்கம். ஸோ பல நாடுகளுக்கு மத்தியில் ஃபாரின் ட்ரேடிங் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஒவ்வொரு நாட்டுடைய கரன்சியுடைய மதிப்பை நிர்ணயிக்கிறது அந்த நாட்டுக்கு எவ்வளவு தங்கம் இருக்கிறது அப்படின்றது. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே மதிக்கக்கூடியது அந்த தங்கம். பட் ஆனால் பேதுரு என்ன சொல்றான்னா, சோதனைகளுக்கு மத்தியிலே நம்மளுடைய விசுவாசம் சுத்தப்படும் பொழுது, மாசில்லாமல் அக்னியில் சோதிக்கப்பட்டு வெளியில வரும் பொழுது, இந்த விசுவாசமானது தங்கத்தை காட்டிலும் விலையேறப்பட்டதாக இருக்கிறது. பல நாடுகளுடைய பொருளாதாரத்தை காட்டிலும் விலையேறப்பட்டதாக இருக்கிறது. என்ன ஒரு அதிசயம் பாருங்க நீங்க. மத்தேயு 16:21 சோதனையே வேண்டாம், இது நேரிடக்கூடாது அப்படின்னு இயேசு கிறிஸ்து கிட்ட சொன்ன இந்த பேதுரு தன்னுடைய சிந்தனையில சோதனையை குறித்து வித்தியாசமான சிந்தனையை கொண்டிருந்தான். கர்த்தர் அவனுக்கு அந்த அளவுக்கு இந்த சோதனையை குறித்து எடுத்து காட்டியிருந்தார். ஸோ இதுதான் இன்னைக்கு devotion. Thank you so much. God bless you.